புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் Aahthmeshwaran. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து இந்த ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தோம். அதாவது ஒவ்வொரு கேள்விக்கான பதில். பட் கண்டினியூஸாக வந்து ஒரு மூணு நாலு கேள்வி பெண்கள் ஆன்மீகம் இது சார்ந்து வந்து வந்தனால சரி நான் வந்து ஒரு நாலு நாள் வந்து அந்த ஷார்ட்ஸ் எதுவுமே போடலை. அதெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக வந்து அவங்க ஆன்சர்ஸை கன்வே பண்ணிடலாம், அவங்க பதிலை வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சேனல் படி நாயன்மார்கள் வீடியோ போடணும். இப்போ இந்த வீடியோ போடுறனால நாயன்மார்கள் வீடியோ உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த பெண்கள் ஆன்மீகம் இதை சம்மந்தப்பட்டு ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பெண்கள் வந்து ஜாஸ்தி ஆன்மீகத்துக்கு வர்றதில்லை, குருமார்களாக இருக்கிறது இல்லை, ஏன் வந்து இதெல்லாம் நடக்குது, இது நேச்சுரலாக இல்லை ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி ஒன்று திணிக்கப்படுதா அப்படிங்கிறது தான் வந்து நிறையா கேள்விகளாக வச்சுருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பதில் வந்து சொல்லியிருந்தேன். அது நிறைய பேருக்கு புரியல. என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போது வந்து ஒரு ஆண்மகன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தெய்வத்தை தரிசிக்க வந்து கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போய் தான் தரிசனம் பண்ணுறோம். ஆனால் ஒரு பெண் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வீட்டில் விளக்கேற்றினாலே வந்து அந்த கு அவங்க குலதெய்வமோ இல்லை அவங்க இஷ்ட தெய்வமோ அவங்க வீட்டுக்கே வரதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்ம சித்தர்கள் எல்லாமே வந்து லேடிஸை விளக்கேற்றணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சக்தி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து இன்னும் கிளாரிட்டியாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இப்போது முதல்ல ஒரு ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்னு நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இருக்க பெரிய வித்தியாசம், பெண் அப்படின்னாலே பொறுப்பு, பொறுமை. இது வந்து maximum ninety percent of the பெண்கள், அதாவது தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு வந்து இந்த பொறுப்பும் பொறுமையும் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஜென்ஸ் வந்து பை நேச்சுரல், இது வந்து இந்த பொறுப்பு பொறுமைங்கிறது நேச்சுரல். அதே மாதிரி இந்த ஜென்ஸ் சைடு என்ன நேச்சுரல் அப்படின்னா, கொஞ்சம் வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையில் தான் இருப்பாங்க. அந்த பொறுப்புமே சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பாங்க. இது நேச்சுரல். இது ninety percent eighty to ninety percent வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இதுதான். ஸோ இதில் எங்கே வந்து ஆன்மீகம் அடி வாங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொறுப்பை ஏற்றுக்கிறதுல வந்து பெண்கள் வந்து ரொம்ப சிறந்தவர்கள். நீங்கள் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சரி, அவங்க வந்து அவங்க தான் அதுக்கு அப்படின்ன மாதிரி தான் வந்து அந்த வேலையை பார்த்து அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஒரு வீட்டை வந்து ஆலயமாக அவங்க மாற்றுறாங்க. அந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வந்து தன்னுடைய குழந்தை தான் தான் பாதுகாக்கணும், தான் தான் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வந்து அவங்க எடுத்தோடனே எடுத்துடுறாங்க. அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்லேயே அதை வந்து எடுத்துடுறாங்க. சரிங்களா? நான் சொல்கிறது எண்பது டு தொண்ணூறு சதவீதம் அவங்க வந்து எடுத்துடுறாங்க. அந்த குழந்தைய வந்து அவங்க கண்ணுக்குள்ளே வச்சு வந்து பார்த்துப்பாங்க. இது எப்போ வரைக்கும் தொடரும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து கல்யாணமே வளர்கிற வரைக்குமே, வளர்ந்தாலுமே அவங்க வந்து அப்படியே தான் இருப்பாங்க. தான் பையன் தான் பையன் அப்படின்ன மாதிரி தான் வந்து இருப்பாங்க. இது லைவாக நிறைய பேருக்கு வந்து அனுபவம் இருக்கும். கல்யாணமாகி அந்த பையனுக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் இல்லை அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தாலுமே அது தான் பொண்ணு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இதை வந்து பொறுப்புடைமை அப்படின்னு சொல்லலாம். அவங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைய பெறும்போது இருக்கிற வலி வந்து அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. அந்த வலியோடைய அவுட்கம் வந்து அவங்க ஸ்பாயில் பண்ணக்கூடாது, கெடுத்துக்கக்கூடாது, அந்த குழந்தைய நல்லா வளர்க்கணும் நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கான்சன்ட்ரேஷன்லேயே அவங்க இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, ஒரு வீட்டை ஒரு விளக்கேற்றுறது மூலியமாகவே அவங்களாம் வந்து அதை ஆலயமாக மாற்ற முடியுது அப்படின்னா அந்த ஆலயத்தை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பையுமே அவங்க ஏற்றுக்கிறாங்க. அந்த வீட்டில் என்ன இருக்குது, இல்லை என்ன தேவை இருக்குது, அடுத்து என்ன செய்யணும், இதை நோக்கி தான் வந்து அவங்க மூளை எல்லாமே செயல்படுறனால ஆன்மீகத்தை நோக்கி அவங்களால வந்து அந்த அளவுக்கு வர முடியல. இதுக்கு வந்து பை நேச்சரே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்கள் இருக்கிறது தான் காரணம். இந்த பொறுப்புடைமை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஆதி காலத்தில் பெண், அதாவது நைன்டீன் நைன்டிஸ் இந்த மாதிரி நைன்டிஸை விட நைன்டீன் எயிட்டிஸ் செவன்ட்டீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லேடிஸ் இது எல்லாத்தையும் பண்ணாங்க. அது கூட வந்து சாயந்தரமானா விளக்கேற்றுறது இது எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்க லேடிஸ் கிட்ட வந்து நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னாலே எங்கப்பா அப்போ தான் வந்து இந்த வேலையை சொல்கிறாங்க, அந்த வேலையை சொன்னாங்க, பையன் வந்துடுவான், பேரன் வந்துடுவான், இவனை பார்க்கணும் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக எதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா, ஒரு வீட்டை ஆலயமாக மாற்றினாதான் அங்கே வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இந்த வீட்டை ஆலயமாக மாற்றுற பொறுப்பு வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த பெண்கள் தனக்கான தான் வீட்டுக்கான தான் எடுத்துக்கிட்ட ஒரு பொறுப்பாக பொறுப்பை நிறைவேற்றணும் அப்படின்னா அந்த பதினஞ்சு நிமிஷம் அவங்க வந்து தெய்வத்துக்காக செலவிடணும் அப்படின்றத மெயினாக சொல்கிறதுக்கு தான். ஸோ நீங்கள் அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து எனக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் வந்து இது இது இதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு வந்து பாதி மனக்குறை வந்து குறைஞ்சிரும். ஒரு விளக்கேற்றி இப்போ ஆன்மீகம்னா நான் வந்து குடும்பத்தை விட்டு வெளியில் வந்துருங்க அப்படின்லாம் சொல்லலை.
இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து பெண்கள் ஆன்மீகத்துக்கு வரணும், கம்பல்சரியாக வரணும். ஏன்னா அந்த பெண் ஆன்மீகத்துக்கு வந்தால் தான் அந்த வீடு மாறும், அந்த வீடு மாறினா தான் அந்த தெரு மாறும், அந்த தெரு மாறினா தான் அந்த ஊர் மாறும். இந்த மாதிரி வரிசையாக சொல்லலாம், இந்த நாடே மாறும். ஸோ இப்போது வந்து நிறையா சீர்கேடுகள் நடந்துட்டுருக்கனால கண்டிப்பாக இதை திருப்பி கொண்டு வர பெண்கள் வந்து நிறையா ஆன்மீகத்துக்கு வரணும். ஆன்மீகத்துக்கு வரணும்னா நான் வந்து குடும்பத்தை விட்டுட்டு வந்துருங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. கண்டிப்பாக வந்து ஆறு மணிக்கு விளக்கேற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு தியானம் பண்ணுறதோ இல்லை உங்கள் பிடிச்ச சாமியோடைய பேரை ஒரு ப நூற்றி எட்டு வாட்டி சொல்கிறதோ இந்த மாதிரி எது பண்ணாலுமே போதும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லிட்டேன், நாராயணா நாராயணான்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ரெண்டு தடவை தான் சொல்கிறாரு, அவர் தான் மிகப்பெரிய பக்தன் நாரதரை விட அப்படின்னு வந்து அகத்தியர் ப்ரூவ் பண்ணியிருப்பார். ஸோ அதே மாதிரி நீங்கள் அந்த விளக்கேற்றி உட்கார அந்த பதினஞ்சு நிமிஷம் காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று, பெண்கள் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க, அந்த பொறுப்புடைமை நான் சொன்ன பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வேறு யார்ட்டையுமே அதை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், பண்ணி முடிச்சிருவாங்களா இல்லையான்னு, அதனால் கொடுக்கவே மாட்டாங்க, அவங்களே தான் பண்ணுவாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய இதுவாகவே வந்துடும். ஈவன் அவங்க வீட்டுக்கு மருமகன் வந்தாலுமே மருமகளுக்கு அந்த வேலை போகாது, மாமியாரே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது அந்த பொறுப்புடைமை அவங்களுடைய டிஃபால்ட் குணநிலை, அதாவது குணமே வந்து இதுதான். சரிங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன் ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னா, முக்கியமாக லேடிஸ்க்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். காலையில் பதினஞ்சு நிமிஷம், சாயந்தரம் பதினஞ்சு நிமிஷம். ஒரு விளக்கேற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாற்றம் தேவை. அதனால் கண்டிப்பாக வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ மாற்றங்கள் வருதுங்கிறத கூட நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். ஓகேங்களா? ஸோ இதனால தான், அதாவது இந்த பொறுப்புடைமை அப்படிங்கிற ஒரு குணத்தினால தான் வந்து பெண்கள் அதிகபட்சம் வந்து ஆன்மீகத்துக்கு வர முடியாமல் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் அதிகப்படியாக அந்த தீட்சை வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாமே நாயன்மார்கள்லேருந்து எல்லாருமே ஜாஸ்தி. ஆனால் இதெல்லாமே அதிகமாக ஜென்ஸு கொஞ்சமாக லேடிஸ்னுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஜென்ஸ் வந்து முக்தி வாங்கினாலும் அவங்களுடைய துணைவியாரும் அவங்க கூட வந்து போயிடுவாங்க. அது வந்து ஒன் வே கிடையாது, ரெண்டு பேருக்குமே வந்து அந்த முக்தி கிடச்சிரும். சரிங்களா? ஸோ அதில் ஆண் பங்கு வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆணோடைய வெற்றி, ஆன்மீக வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து ஒரு பொண்ணு இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு சேயிங் இருக்குது, ஒரு ஒரு ஆண்மகனுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு ஒரு ஆண்மகனுடைய ஆன்மீக வெற்றிக்கு பின்னாடி ஒரு பொண்ணும் இருப்பாங்க. அந்த பொண்ணும் கண்டிப்பாக வந்து முக்தி நிலையை அடைஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அது கண்டிப்பாக வந்து அவங்க துணைவியாராக தான் இருக்கும். ஓகே.
ஸோ இதுதான் வந்து பெண்களுக்கு நான் விடுக்கிற வந்து ஒரு வேண்டு, அதாவது ஒரு வேண்டுதலாகவே வைக்கிறேன் நான். கண்டிப்பாக வந்து விளக்கேற்றுங்க. காலையில் சாயந்தரம் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களையும் முக்கியமாக இன்வால்வ் பண்ணுங்கள். பொம்பளை குழந்தைங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்வால்வ் பண்ணுங்கள். பசங்களையும் இன்வால்வ் பண்ணாதீங்கன்னு சொல்ல, கண்டிப்பாக பசங்களுமே வந்து அந்த பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். நன்றி. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம் கமெண்ட்டில், அதுக்கான பதிலை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.